ஹாய் மக்களே, வணக்கம். ஸோ நம்ம ஆல்ரெடி சாரீ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. நம்ம யூடியூப் சேனல் நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மார்ஜின் ஃப்ரீ சேல், அதோட ப்ராஃபிட் ஃப்ரீ சேல்னே சொல்லலாங்க. ப்ராஃபிட் ஃப்ரீ சேல்னால் எனக்கு ப்ராஃபிட்டே இல்லாமல் வந்த ரேட்டுக்கே இந்த சாரீஸ்லாம் நான் கொடுக்க போகிறேன். ஸோ பாருங்கள், சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சாரீஸ் டேமேஜ் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப குவாலிட்டியான பர்ஃபெக்டான சாரீஸ். இதில் என்ன ஸ்பெஷல்னால் நீங்கள் இப்போ வந்து பார்க்குற இந்த எல்லா சாரீஸுமே வந்து ஒரு கட்டுக்கு ஆறு சாரீ எட்டு சாரீ வருதுன்னா அந்த ஒரு சில கலர்ஸ் மட்டும் ரிப்பீட்டடாக நின்றுடும். ஸோ அந்த மாதிரி சாரீஸ் தான் உங்களுக்காக நான் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஆஃபர் இல்லைங்க, வித்தவுட் ப்ராஃபிட் சேலில் கொடுக்க போகிறேன். பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே நல்லா இருக்குது, எந்த டேமேஜஸும் இல்லைங்க. பக்கா sarees, full six thirty cut with ப்ளவுஸோடு இருக்குங்க. ஸோ இந்த சாரீஸோட இமேஜஸ் தான் உங்களுக்கு இங்கே பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, பல்லாக்கு சாரீஸ் நிறைய சாரீஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக லெவன் ஓ கிளாக் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஆஃபர் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ரெடியாக இருங்க. நம்மளோட ஃபஸ்ட் லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணோம், நீங்களும் சப்போர்ட் பண்ணும். Thank you.